அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு தினங்களாக பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற காரியத்தில் Mathew இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் பதி பதிமூன்று வசனம் வரைக்கும் காண்டோம். இதில் ஏழு காரியங்களை குறித்து நாம் கண்டோம். இதில் இன்று பார்த்தீங்கன்னா ஐந்தாவது காரியமாக, இந்த ஐந்தாவது காரியத்தில் பார்த்தீங்கன்னா வார்த்தையின்படி தலைப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கொடுங்கள். சரி, இந்த வார்த்தையில் பார்க்கும்போது இப்போது மணவாளன் வந்துட்டான்ற ஒரு சத்தம் வந்தது, எல்லோரும் எழுந்தார்கள். இப்போ ஏழாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அப்போது அந்த கன்னிகை எல்லோரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். சரி, இப்போ எட்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டிகள் அணைந்து போகிறதே என்றார்கள். இதில் காரியம் பார்த்தீங்கன்னா, புத்தி இல்லாதவர்கள், பரிசுத்த ஆவியருடைய அபிஷேகத்தை பெறாதவர்கள், பெற்று கொண்டவர்களை குறித்து கேட்கிறார்கள். உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற எண்ணெய், ஆவிக்குரிய அபிஷேகம், அது எங்களுக்கு கொடுங்கள் என்றும்போது அங்கு அப்படி கொடுக்க முடியாது. ஏனென்றால் ரெண்டு காரியம். மோசேயிடம் கர்த்தர் சொல்வார், உன் கணத்தில் சிறிது கொஞ்சம் யோசுவாக்கு கொடு என்று. அதை கொஞ்சம் கொடுத்துதான் மோசே அபிஷேகம் செய்தார் ஊழியக்காரனாக யோசுவாவை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தேவ உத்தரவு அல்லாமலும் அல்லாமல் இவர்கள் பெற்றுக்கொள்ளும் போது, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது இவர்களும் இருந்தார்கள். இப்பொழுது இருக்கிற காலகட்டத்தின்படியே இப்பொழுது இருக்கு இன்னும் மணவாளன் வருகைக்குள்ள காரியம் அதி சீக்கிரத்தில் இருக்கும். இப்பொழுது நம் பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற வேளையில் அவர்கள் நீங்கள் பெற்றுக்கொண்ட உங்கள் வைத்திருக்கிற எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள் என்போது அங்கே பார்த்தீங்கன்னா அவர்களால் எங்களுக்கு இது போதாமல் இருக்குது.
எங்களுக்கு இது குறைவாக இருக்குது, இந்த காரியத்தில் நீங்கள் போயிட்டு வாங்க வேண்டிய இடத்துல வாங்கி கொள்ளுங்கன்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கொடுங்கள்னு கேட்டது, நீங்கள் பெற்ற பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க என்று. அது இயலாத காரியம். சரி, இந்த குறித்து நாளைய தினத்தில் நம் பரிசுத்தாவை வெளிப்படுத்துவார். இந்த காரியத்தில் இந்த நாளில் ஆவியன் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.